frozen shoulder அல்லது அட்ஹெசிவ் கேப்சுலைட்டிஸ்ன்னு சொல்லக்கூடிய தோள்பட்டை இறுக்கத்தை சரி செய்யக்கூடிய மூணு அக்குபஞ்சர் புள்ளிகளை நான் இப்போ உங்களுக்கு சொல்லித்தரேன். முதல் புள்ளி உங்களுடைய தோள்பட்டையில் வரக்கூடியது, சரியா? இந்த தோள்பட்டையில் வரக்கூடிய இந்த மசிலோட பேர் வந்து ட்ரபீசியஸ், சரியா? இந்த மசிலோட ஹையஸ்ட் பாயிண்ட் எந்த இடத்துல ரொம்ப மேடா இருக்கும் அந்த இடத்துல வரக்கூடிய இந்த புள்ளியோட பேர் வந்து G B twenty one. Frozen shoulder இருக்கக்கூடியவங்களுக்கு இந்த இடத்துல கை வச்சாலே ரொம்ப அதிகமான வலியை உணர்வாங்க, சரியா? அந்த புள்ளியில கொஞ்ச நேரம் மசாஜ் பண்ணுங்க, ஒரு நிமிஷம். கிளாக் வைஸில் ஒரு நிமிஷம் அப்படியே ரொட்டேட் பண்ணி மசாஜ் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் ஆன்டி கிளாக் வைஸில் ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணிக்கோங்க. அடுத்த புள்ளி வந்து உங்களுடைய முழங்கையை இந்த மாதிரி மடிக்கும் போது இந்த மடிப்பு ரேகையிலேருந்து உங்களுடைய கட்டவரலுக்கு ரெண்டு கட்டவரல் இந்த மாதிரி ஒன்று ரெண்டு, சரியா? இந்த கட்டவரலை ஒட்டி இப்படி ஸ்ட்ரைட்டாக இந்த லைனில் உங்களுடைய கட்டவரலுக்கு ரெண்டு கட்டவரல் வைக்கும்போது இந்த இடத்துல வரக்கூடிய இந்த புள்ளியோட பேர் வந்து எல்ஐ டென், சரியா? இந்த புள்ளியும் நீங்கள் அழுத்தி பார்க்கும்போது வந்து ரொம்ப டெண்டராக இருக்கும். அந்த இடத்துலையும் அதே மாதிரி ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்கள். கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணிவிட்டு திரும்ப ஒரு நிமிஷம் ஆன்டி கிளாக் வைஸில் மசாஜ் பண்ணிக்கோங்க. சுண்டு விரலுக்கும் மோதிர விரலுக்கும் இடைப்பட்ட இந்த ஜாயிண்டோட கேப்லேருந்து கொஞ்சம் தள்ளி, சரியா? இந்த இடத்துல கொஞ்சம் குழியாக இருக்கும். இந்த இடத்துல வரக்கூடிய இந்த புள்ளியோட பேர் வந்து ட்ரிபிள் வார்மர் த்ரீ, சரியா? இந்த புள்ளியில அதே மாதிரி அழுத்தி ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க. ரிலாக்ஸ் பண்ணிட்டு திரும்ப ஒரு நிமிஷம் மசாஜ் பண்ணுங்க, சரியா? இந்த மூணு புள்ளிகள்லையுமே மொத்தமாக ஒரு ஆறு நிமிஷம் நீங்கள் மசாஜ் பண்ணிட்டு நீங்கள் கையை தூக்க ஆரம்பிச்சிங்கன்னா வலி இல்லாமலே உங்களால் தூக்க முடியும்.